கள்ள போதகர்களும் கள்ள உபதேசிகளும் மிகுந்து போன ஒரு காலம். இதில் நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக கிறிஸ்தவ மேடைகளில், கிறிஸ்தவ சபை மேடைகள், இல்லைன்னா பொதுக்கூட்ட மேடைகள், நற்செய்தி மேடைகள், எந்த ஒரு கிறிஸ்தவ வார்த்தைகளை பேசுகிற மேடையாக இருந்தாலும் இந்த மேடையில் வந்து பிரசங்கம் பண்ணுறவங்க, ஆராதனை நடத்துகிறவங்க, இவர்களை குறித்த ஒரு சரியான எச்சரிக்கை உணர்வு நமக்கு வேணும். முக்கியமாக எப்படி அவங்க வந்து சத்தியத்தை தான் பேசுகிறாங்களா, இல்லை சத்தியத்துக்கு விரோதமாக பேசுகிறாங்களா, இவங்க உண்மையிலேயே தேவ ஊழியக்காரர்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். அதற்கு சில அடையாளங்களை கவனிக்கணும். எல்லாரையும் நாம் வந்து தவறு சரியில்லை அப்படின்னு நம்ம பிராண்ட் பண்ண முடியாது. ஆனால் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். சில அடையாளங்களை பார்த்து ஒருவேளை இது தவறாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கேற்ற விழிப்புணர்வோடு இருக்கணும். முக்கியமாக இன்றைக்கு கிறிஸ்தவ மேடையில் பிரசங்கம் பண்ணுகிறவர்கள் அநேகர் மக்கள் மத்தியில் தங்களை ஒரு வல்லமையான ஊழியக்காரர்களை இம்ப்ரெஷன் ஏற்படுத்த விரும்புகிறாங்க. அதுக்கு முக்கியமாக கடைபிடிக்கிற ஒன்று என்னவென்னு சொன்னால், பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கிற வேலையே அந்நிய பாஷை பேசுறது. ஏதாவது சில வார்த்தைகளை சொன்ன உடனே அதில் கனெக்ட் பண்ணி சில வார்த்தைகளை வந்து ஒரு ஏதாவது ரிபாலா கரமா ஷாதாரா லபமா மாரி கரபா ரபா அப்படி ஏதாவது ஒன்று சொல்லிடுறது. சொன்ன உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓஹோ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கார், ஆவியில் நிரம்பி இருக்கிறா அப்படின்னு. ஆவியில் நிரம்பி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அடையாளமாகவே அதை காட்டுறாங்க. இதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதான் தப்பி தவறி யாராவது ரெண்டு வார்த்தை அப்படி சொல்லிட்டேன்னா உடனே உங்களை பாவிகளும் நான் பிராண்ட் பண்ண சொல்ல வரல. ஆனால் இப்படிப்பட்ட செயல்பாடுகளுக்கு பின்னால் ஒரு வியாபார நோக்கம் இருக்க முடியும், பொய்யானவர்களுடைய போலி முக தோற்றமாக இருக்க முடியும். அதனால் வார்த்தைகளை பேச வரவங்க இடையிடையே சில காரியங்களை இப்போ என்ன பண்ணுறாங்க, அதிகமாக கலந்துக்கிறாங்க. ஏன்னா கேட்குறவங்க இவங்க வந்து என்ன தப்பு இருந்தாலும் சரி, என்ன தவறு இருந்தாலும் சரி, அந்நிய பாஷையோடு பிரசங்கம் பண்ணுறாங்களோ, அப்போ அந்த அந்நிய பாஷை எப்படி பேசுகிறாங்க? ஆவியில் இல்லை, போலியான அந்நிய பாஷையில் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. வாயினால் பழகி கொண்ட அந்நிய பாஷை வார்த்தை நிறைய இருக்குது. எதையாவது இடக்கு முடக்க பேசி இதுதான் அந்நிய பாஷை அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா நமக்கு தான் இது என்ன பாஷைன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் இவர்களை நீங்கள் ரொம்ப வாட்ச் பண்ணணும். இவர்கள் தங்களை வல்லமையான ஊழியக்காரனை அடையாளப்படுத்துவதற்காக இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது அதிகமான ஒரு பழக்கத்தில் இருக்குது. இரண்டாவது, கர்த்தருடைய ஊழியக்காரன் ஆசீர்வாதத்திற்கு வழியாக காட்ட வேண்டியது தேவ உறவில் அவங்க வாழ்ந்து, தேவ ஐக்கியத்தில் வாழ்ந்து, தேவ வழிகளில் நடந்து அப்படித்தான் ஆசீர்வாதங்களை பெறுகிறது. இன்றைக்கு பெரும்பாலான மேடைகளில் கேட்கிற மக்களுக்கு என்ன ஒரு இம்ப்ரெஷன் வருதுன்னா, ஒரு எந்த விதமாக சிந்தை வருதுன்னா, நாம் எவ்வளவு காணிக்கை கொடுப்போமோ அந்த அளவுக்கு அதை பார்த்து தான் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். காணிக்கைகளை ஆசீர்வாதத்தினுடைய அடிப்படைகளாக விசேஷித்து காட்டுறவங்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்.
இது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்துக்காக நாங்கள் பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்து, இல்லை நாங்கள் உங்களால் ஆதாயப்படுவதற்காகத்தான் இப்படி பேசணும் அவங்க மனசுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க. அதனால் ஜனங்களை நல்வழிப்படுத்துகிற, சத்தியத்தில் நடத்துகிற, அவர்களை ஆழமாக தெய்வ உறவுல கட்டுகிற, பரிசுத்தத்துக்கு நேராக கொண்டு செல்லுகிற இது போன்ற காரியங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் செலுத்தி இதனுடைய விளைவுகள் தான் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படும் என்பதை அவர்கள் போதிக்கணும். அதற்கு பதிலாக காணிக்கைகள் தான் ஆசீர்வாதங்களை நிர்ணயிக்கிறது, அதுதான் தீர்மானிக்கிறது என்பது போன்று அர்த்தப்படுத்துகிற அந்த வார்த்தைகளை பேசுவது எச்சரிக்கை இருக்கணும். எந்த ஒரு ஊழியக்காரரிடத்திலும் எவ்வளவு இவர் காணிக்கை முக்கியத்துவம் கொடுக்குறாரு, எவ்வளோ பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, எவ்வளோ நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, எவ்வளோ நற்குணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, அதை நீங்கள் கவனிக்கணும். காணிக்கைகளை அதிகமாக பேசுகிறவங்க போலிகளாக இருப்பதற்கு மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக இந்நாட்களில் நான் பார்க்குற ஒரு காரியம் என்னென்னா, நிறைய பிரசங்கிமார்கள், போதகர்கள், பாஸ்டர்கள் வந்து வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளை, சத்தியங்களை அடிப்படையாக வைத்து பிரசங்கிக்கிறது இல்லை. தங்களுக்கு கிடைத்த சொப்பனம், தாங்கள் கண்ட தரிசனம், தங்களுக்கு கிடைத்த காட்சி, தங்களுக்கு கிடைத்த ஏவுதல், இதெல்லாம் ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கலாம், இல்லை என்று சொல்ல முடியாது. இருக்கு, அவன் இருக்கிறன்னு சொல்லுகிற நிறைய பொய்யாவும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட அனுபவமாக நீங்கள் வச்சுங்க. நீங்கள் மேடையில் வந்து பிரசங்கம் பண்ணுறவங்கள உங்களுடைய தரிசனங்களையும் உங்களுடைய சொப்பனங்களையும் இவைகளையே முன்னிலைப்படுத்தக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு எவ்வளோ தரிசனம் இருந்தது. ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் அவருடைய அப்போஸ்தல அதிகாரமே சவாலுக்குள் வந்த காரணத்தினாலே, கேள்வி எழுப்பட்ட காரணத்தினால் அவர் வந்து ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அத்தியாயத்தில் சில விஷயங்களை சொல்கிறார். எதற்கெடுத்தாலும் அந்த தரிசனம், சொப்பனம், அங்கே போன இங்கே போன, ஆண்டவர் வந்து பேசினாரு கொண்டாரு, இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இவங்க பில்டப் பண்ணுறாங்க எப்படின்னா, நாங்கள் ரொம்ப we are so closer to God, எல்லாம் தரிசனத்தின் மூலமாக. நிறைய பேர் வேதாகமத்தை படித்து இல்லை ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை பெ கேட் பெற்றுக்கொண்டு சொல்கிறதில்ல. ஏதோ ஆண்டவர் இப்போ வந்து எங்கிட்ட சொல்லிட்டு போனார், இந்த இடத்துல இந்த மாதிரி பேசு, அதை பேசு, இப்படி சொல்லிட்டு போனான்னு ஒரு மக்கள் மத்தியில் இவங்க ரொம்ப கர்த்தருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்து அவர் சொல்கிறத அப்படி அப்படியே கேட்டு செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிப்பட்ட ஒரு பிக்சரை உருவாக்குறாங்க. வேத வார்த்தைகளை அடிப்படையாக வைத்தான் பிரசங்கம் பண்ணோம். அதைத்தான் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அத்தியாயத்தினுடைய பதினாறாம் வசனத்தில் நம்ம படிக்கிறோம். வேத வாக்கியங்கள், வேத சத்தியங்கள், ஆண்டுடைய போதனைகள், இவைகளை அடிப்படையாக வைத்து பிரசங்கம் பண்ணோம். உங்களுடைய தரிசனங்கள், உங்களுடைய சொப்பனங்கள், இவைகளை அல்ல. இவ்விதமாக நிறைய பேர் சொல்லுகிற பொழுது அவர்கள் கண்ட சொப்பனமும் அல்லாது, அவர்கள் பார்த்த தரிசனமும் அல்ல, அது பொய்யானவைகளாக இருக்கிறது. வேண்டுமென்றே பொய் சொல்லுன்னு இருக்கிறாங்க. பொய்யான ஆவியினால கனவுகளையும் சொப்பனங்களையும் வழிநடத்தல்களையும் தரிசனங்களை பெற்றுக்கொண்டு அதை மக்களுக்கு போய்த்து மக்கள் இடர் வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஞானமாக இருக்கணும். வேத வார்த்தைகளை அடிப்படையாக வைத்து ஒரு பிரசங்கம் பண்ணுகிறாரா, சொப்பனத்தை தரிசனத்தை அடிப்படையாக வைத்து கொண்டு பேசுகிறாரா, அதை கவனிக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த நாட்களில் பார்க்கும் பொழுது பெரும்பாலான பிரசங்கிமார்கள், போதகர்கள் பிரசங்கம் பண்ணுறதுன்னா தன்னம்பிக்கை கொடுக்கணும், அவங்கள மோட்டிவேட் பண்ணணும், அவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு உலகத்துலேயும் இந்த மாதிரி மோட்டிவேஷனல் டாக் கொடுக்குற நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எந்த ஒரு நிலைமையில் இருக்கிறவங்க தன்னம்பிக்கை கொடுக்கணும். தன்னம்பிக்கை கொடுக்குற தன்மையுடையவர்களாக நம்ம பேச வேண்டியது அவசியம் தான். ஆனால் இந்த தன்னம்பிக்கையை ஒட்டி பரிசுத்தத்தை எவ்வளோ பேசுகிறோம், வேதாகமத்தில் பரிசுத்தத்துக்கு தான் முதலிடம் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம பரிசுத்தவர்களாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பரிசுத்தமாக இருக்கிறோம், தேவனுடைய சித்தம் அப்படின்னு நம்ம ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்தத்தினுடைய விளைவு தான் தன்னம்பிக்கை. நான் ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்தமாக வாழுகிற பொழுது எனக்கு தன்னம்பிக்கை தானாக வரும். ஏன்னா தேவ உறவோடு வாழ்கிறேன், பரிசுத்தமாக இருக்கிறேன். இன்றைக்கு நிறைய போதகர்களிடத்துல பரிசுத்தம் சார்ந்த போதனைகள் இல்லை. பரிசுத்தத்தின் வழியாகத்தான் நீங்கள் தன்னம்பிக்கை பெறணும். அந்த தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு தேவ ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அதற்கு பதிலாக ஆண்டவருடைய வல்லமைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் பெரியவர் என்று காண்பிக்கிற வார்த்தைகளை பேசி ஒரு ஃபால்ஸ் ஹோப்பை உருவாக்குறாங்க. உலக பிரகாரத்தில் மோட்டிவேஷனல் டீச்சர்ஸ் பேசுகிற மாதிரி, ஸ்பீக்கர்ஸ் பேசுகிறது மாதிரி, அவங்க ஒரு ஸ்பீச் மாதிரி இவங்களை வந்து தன்னம்பிக்கை கொடுக்குறோம், ஆறுதலான வார்த்தை, நம்பிக்கை ஊட்டுகிற வார்த்தை அப்படின்னு. ஆனால் பரிசுத்தத்தை போதுமான அளவுக்கு பேசாமல் நம்பிக்கை ஊட்டுகிறவர்கள் உங்களை இடற வைக்கிறார்கள். உங்களுடைய நம்பிக்கைகள் வாய்க்காது. பரிசுத்தம் சார்ந்த நம்பிக்கை வேணும். தேவனுக்கு முன்பாக பரிசுத்தவானாக வாழ்ந்து அதனுடைய விளைவாக நம்பிக்கை தைரியத்தையும் பெறுகிறோம். அதுதான் கிறிஸ்தவ வழி. அதுபோல் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்திலே வந்து பிரசங்கம்னா அற்புதத்தை பற்றி பேசணும், அதிசயத்தை பற்றி பேசணும், வல்லமையை பற்றி பேசணும், இதுதான் கிறிஸ்தவ போதனைங்கிற மாதிரி இருக்குது. இல்லை, வேதத்தினுடைய அடிப்படை அவைகள் அல்ல. வல்லமை உண்டு, அற்புதம் உண்டு, ஆனாலும் காஸ்பல் என்பது வேற. மனிதன் பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து வரணும். அவன் பரிசுத்தமாக வாழறதுக்கு ஆற்றல் பெறணும். அவன் தேவ உறவோடு வாழணும். அவன் தேவ ஐக்கியத்தில் வாழ்ந்து சாட்சியாக மாறணும். இவைகளை போதகர்கள் பேசுகிறாங்களா? எப்போ பார்த்தாலும் பழைய ஏற்பாட்டிலிருந்தும் புதிய ஏற்பாட்டிலிருந்தும் அற்புதங்களையும் வாக்குத்தத்தங்களையுமே எடுத்து பேசி உங்களுக்கு ஒரு போலியான ஒரு விசுவாசத்தை ஊட்டுறாங்களா? சுவிசேஷம் என்பது அற்புதத்தை குறித்து பிரசங்கம் பண்றதில்ல. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையுண்டு இரத்த சிந்தி உருவாக்கின பாவ நிவாரணத்தை பற்றி பேசுறது. சுவிசேஷம் என்பது வந்து உங்களுடைய பொருளாதார ஆசீர்வாதங்களை குறித்து பேசுவதல்ல. சுவிசேஷம் என்பது தேவனுடைய பிள்ளையாக நாம் மாறுவதை குறித்து பேசுவது. தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறது ரோமர் எட்டு பதினேழு சொல்லப்பட்டபடி பிள்ளையானால் சுதந்திரருமாமே தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிறோம். எனவே பிரசங்கங்களெல்லாம் அற்புதங்களையும் அதிசயங்களையும் இவைகளையே முன்னிலைப்படுத்தி இவைகளை மேலோங்கி இருக்கும் விதமாக பேசுகிறவர்களை பிரசங்கிகளுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவர்கள் போலி ஊழியர்களாக இருப்பதற்கு தான் பெரும்பாலும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு கலாச்சாரம் இந்த நாட்களில் உருவாகி இருக்கு. அது என்னன்னு சொன்னால், பிரசங்கிமார்கள்ட்ட சத்தியம் கிடையாது, வார்த்தை கிடையாது, வேத அடிப்படையில் பிரசங்கிக்கிறது ஒன்றுமே கிடையாது. வார்த்தைகள் வழியாக, வசனங்கள் வழியாக, தேவனுடைய போதனை வழியாக ஜனங்களை கட்டுகிறது ஒன்றுமில்லை. கதை சொல்றது, தமாஷ் பண்ணுறது, வேடிக்கை காட்டுறது, கேலி பேசுறது, ரெண்டாவது ரொம்ப மிமிக்ரி பண்ணுறது, ரொம்ப ஆக்ஷன் பண்ணுறது, நடித்து காட்டுறது, திடீர்னு அழ வைக்கிறது, திடீர்னு அவங்களே அழுதுருவாங்க, திடீர்னு அப்படியே தரையில் உட்காந்துருவாங்க, திடீர்னு முழங்கால் போட்டுருவாங்க, திடீர்னு அப்படியே மல்ல படுத்துருவாங்க. ஆக்ஷன்ஸ்.
இமோஷனல் ஆக்குறது செய்கிற காரியங்கள் இதெல்லாம். இது வல்ல கிறிஸ்தவ வழி. இப்படிப்பட்டவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தைகளை பேச வருகிற பொழுது சினிமா ரகமாக, டிவி தனமாக நாம் ஜனங்களை சிரிக்க வைக்கிறதுலையே கவனம் செலுத்தி விடக்கூடாது. சிரிக்கிறதுக்கு எதுவாக அவ்வப்பொழுது சில காரியங்கள் சொல்லத்தான் வேணும். ஏன்னா அப்போ தான் அவங்க வந்து அதாவது சப்ஜெக்ட் விட்டு வெளியே போகாதபடிக்கு அவங்க வந்து உள்ளே இருப்பாங்க. கொஞ்சம் நம்ம ரொம்ப சீரியஸாகவே பேசியிருக்கணும் இல்லை, மக்களுக்கு கொஞ்சம் ஜனரஞ்சகமாக கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம் சில காரியங்கள். ஆனால் அதையே பிரசங்கமாக மாற்றிடக்கூடாது. இன்னைக்கு அழ வைக்கிற ஒரு ஊழியம், திடீர்னு அவங்கள அழ வச்சிருவாங்க, திடீர் சிரிக்க வச்சிருவாங்க. அவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சிரிக்க வைக்க சிரிக்க என்ன ஆகும்னா, இந்த விசுவாசிகள் அடுத்தது இவர் என்ன சிரிக்க வைக்க போறதா பார்த்துருப்பாங்க. பேசுறவருக்கு என்ன தெரியுமா, இதை விட்ட நல்ல ஒரு சிரிப்பு ஏற்படும் ஏதாவது ஒன்று சொல்லணுமே. அப்போ யாராக மாறிடுறாங்கன்னா சர்க்கஸில் உள்ள பஃபூன்ஸ் மாதிரி மாறிடுறாங்க, எல்லாம் ஸ்டாண்டப் காமெடிஸ் மாதிரி மாறிடுறாங்க. அடுத்து என்ன, சினிமாவில் உள்ள நகைச்சுவை நடிகர்கள் மாதிரி. அப்போ அவங்க இதே ஒரு ஒரு ஆக்ஷன் பண்ணுறாங்க, ஒரு கதை சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஜனங்கள் கொஞ்சம் சிரிச்சிட்டாங்களா, இப்போ ஜ சிரிக்கிற ஜனங்களுக்கு அடுத்தது ஒன்று சிரி. ஏன்னா மக்கள் வந்து இந்த நாட்களில் உள்ள சைக்காலஜி என்னென்னா, எல்லாவற்றை விட அதிகமாக மக்கள் சிரிக்கிறதுக்கு ஏதுவான காரியங்களை தான் கவனம் செலுத்துகிறாங்களாம். ஏதாவது ஒன்று கேட்டு சிரிக்கணும். அதனால தான் டிவி ஷோஸில் நிறைய சிரிக்கும் தன்மை உள்ள விஷயம் தான் இருக்கும். இன்னைக்கு போதவர்களும் இந்த விஷயத்தை இமிடேட் பண்ணியிருக்கிறாங்க. சத்தியத்தை ஒன்றும் பேசுறதில்ல, பைபிள்லேருந்து ஒன்றும் கிடையாது. எல்லாம் அந்த விசுவாசிகளை பற்றி, அவங்கள பற்றி, இவங்கள பற்றி காமெடியாக பேசி அதுக்கு ஒரு ஆக்ஷன் காட்டி நடித்து காட்டி இது ஒரு கூட்டம் பேர் பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் பேருக்கு இந்த கலைக்கு தெரியாது. இவங்களுக்கு வந்து இந்த காமெடி நடிகர்களை போல் பண்ண தெரியாது. இவங்க என்ன பண்ணுறேன்னு சொன்னால் இமோஷனல் ரொம்ப அழ வச்சிடுறது, திடீர்னு ரொம்ப இமோஷனல் ஆக்கி விட்டுறது, அவங்கள ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப சீரியஸ் ஆக்கி விட்டுறது. இந்த மாதிரி நடிப்பு ஊழியங்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவ ஊழியக்காரன் ஆரோக்கியமான வசனங்களை பேசணும் தான் பைபிள் சொல்லுது. தீத்து இரண்டாம் மத்தேயத்தினுடைய முதல் வசனம், நீ ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவர்களை பேசு, அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வந்து காமெடி ஊழியம் பண்ண வரல, அதுக்காக நம்ம சிரிக்கும்படியான ஒன்று சொல்லக்கூடாது. நானும் நிறைய சொல்கிறேன். ஆனால் அதுவே பிரசங்கமாக மாறிடக்கூடாது, மக்களை அந்த மூடுக்குள்ளேயே கொண்டு போயிடக்கூடாது. இன்றைக்கி கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூப்பிட்றாங்க. ஏன்னா அவர் வந்தால் எல்லாரையும் இரவு பிர ஜெபத்தில் என்ன பண்ணுவோன்னா தூங்க விட மாட்டார். தூங்க விடாமல் கடைசி வரை ஒன்றா இப்படிப்பட்ட காமெடி ப்ரீச்சர்ஸ்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு அவங்களும் இப்படி அழைச்சிட்டு வந்தாங்களா, எங்கே நிற்கிறோம், எது என்ன பேசணும் நிலைகளும் இல்லாதபடி என்ன பண்ண இமோஷனல் ஆகி அவங்க அதுக்குன்னே ட்ரெயின் பண்ணிட்டு வராங்க. எப்படி விடிய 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 சிரிக்க வைக்கிறது. இதை நான் அரட்டை அரங்கமா, இது எச்சரிக்கையாக இருக்கணும். அதுபோல் அளவுக்கு அதிகமான பாடி லாங்குவேஜ், பாடி ஆக்ஷன் வேணும். பா அதாவது உடல் மொழி என்று சொல்லுவாங்க. அப்படியே நம்ம உடலை இறுக்கமாக வைத்துக்கொண்டு பிரசங்கம் பண்ணக்கூடாது. ஆனால் அளவுக்கு அதிகமான சினிமா ஸ்டைலில் போயிடக்கூடாது. சிலர் விழுந்து எழுந்து உரண்டு புரண்டு மேடையிலேருந்து ஜனங்களுக்கு மத்தியில் ஓடி அங்கிருந்து இங்கே வந்து அப்படியே திடீர்னு உட்கார்ந்துறது, திடீர்னு நடக்கிறது, திடீர்னு சேரை தூக்கிட்டு ஓடுறது, என்னென்னமோ கூத்து கொண்டாலும் பண்ணுறாங்க. அளவுக்கு அதிகமான பாடி லாங்குவேஜ் பண்ணுறவங்க, உடல் மொழி பண்ணுறவங்க ரொம்ப நடிக்கிறாங்க, நடிகர் திலகங்கள் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். இவங்களது எச்சரிக்கை. இப்படிப்பட்ட போதகர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். வேதத்திலிருந்து என்ன பேசுகிறாங்க, நாம் உணரும்படியாக என்ன பேசுகிறாங்க, நாம் உருவாகும்படி என்ன பேசுகிறாங்க, நாம் கட்டப்படும்படி என்ன பேசுகிறாங்க. கொலோசர் ஒன்று இருபத்தெட்டில் அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறபடி நாம் தேறினவனாக மாறுறதுக்கு என்ன பேசுகிறாங்க, அதை கவனிக்கணும். எனவே இந்த விதமான சுவிசேஷகர்களையும் போதகர்களையும் அடையாளம் கண்டு கொண்டு இவர்கள் போலிகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஞானமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. இறுதியாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரர் வந்து பாப்புலர் ஆயிட்டாரா, உடனே அவரை போல பேசுறது. உனக்குன்னு ஒரு ஒரிஜினாலிட்டி இல்லையா? டிஜெஸ் தினகரன் பேசினார் பாருங்க, அது ஒரு ஸ்டைல் எல்லாருக்கும் அப்பீலிங்காக இருந்தது. ஆனால் ஏராளம் குட்டி டி டிஜெஸ் உருவாயிட்டாங்க. சிவாஜி கணேசன் பேசுகிறத பார்த்து அதுக்கு பின்னால் நிறைய நடிகர்கள் வந்தாங்க. ரஜினி பேசுகிறத பார்த்து அதுக்கு பிறகு நிறைய நிறைய நடிகர்கள் வந்தாங்க. அது மாதிரி இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் முக்கிய யார் ஒருத்தர் பாப்புலர் ஆகிட்டாரோ அவரை போல பேசுகிறது, அவரை போல வந்து பாடி ஆக்ஷன் பண்ணி காட்டுறது. ஏன் உங்களுக்கென்று ஆண்டவர் கொடுத்த அழைப்பில் ஒரு தனித்துவம் இல்லையா? நல்லதை கெட்ட உங்கள் தனித்துவத்தை நீங்கள் எல்லாருடைய இதில் நீங்கள் வந்து அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும், வேறு விஷயம். ஆனால் இமிட்டேஷனுங்கிறது வேறு, இன்ஸ்பிரேஷனுங்கிறது வேறு. நீங்கள் மற்றவங்க பேசும் பொழுது அதை நீங்கள் கவனிக்கணும். அதை பா அதே பாணியில் போனால் நீங்கள் அவர்களை பின்பற்றுவர்களாக மாறுகள் என்று கர்த்தரை பின்பற்றுவர்களாக அல்ல. இன்னைக்கு பல ஊழியக்காரர்கள் யார் டாப்பில் போயிருக்காங்களோ, யாருக்கு வந்து ஜனங்கள் மத்தியில் அதிகமான ஒரு செல்வாக்கு இருக்கோ அவர்களை போல பேச முயற்சித்து அது போலவே மேடைகளை பேசி வந்து ஜனங்களிடத்தில் ஒரு இம்ப்ரெஷன் வரும். இப்படிப்பட்ட இமிட்டேட் பண்ணுற, அதாவது என்ன சொல்கிறது, காப்பி அடிக்கிற ஊழியக்காரர்களுக்கும் நீங்கள் எச்சரிக்கையான இது போன்ற காரியங்கள் விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருங்கள். காலம் கடைசியாக இருக்கிறபடினாலே கள்ள தீர்க்கதரிசிகள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று மத்தேயு ஏழு பதினைந்தில் சொல்லப்பட்ட வசனம் எப்பொழுது நம்முடைய மனதில் இருக்க வேண்டும். ஞானமாக இருப்ப, விழிப்பாக இருப்ப. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.